நீங்கள் என்ன போட்டினா, இந்த கோட்டிலிருந்து அந்த கோட் வரைக்கும் தாண்டுறவங்களுக்கு ஸ்பாட்லேயே அமௌண்ட்டு. அது எவ்வளோன்னு நீங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இப்போ பசங்களாம் தாண்டிட்டு இருக்காங்க, தீயாக தாண்டிட்டு இருக்காங்க. யார் தாண்டுறானுங்க பார்க்கலாம். இப்போ நில்றா நில்றா டேய், யாரா போட்டி வரது?
நானு
யார் போட்டி வரது? பஸ் நில்றா வாடா.
வாடா.
ஸ்பாட்லேயே அமௌண்ட்ரா. இப்போ
சரி ஓகே.
லாங் ஜம்ப் போட்டி இந்த தூரத்துலேருந்து
லாங் ஜம்ப் இந்த கோட்ல இருந்து
போட்டி யார் ஜெயிக்கிறாங்கன்னு
ஆ
இந்த கோட் வரைக்கும்.
பார்த்தலாம்.
இந்த கோட்டிலிருந்து அந்த கோட் வரைக்கும் தாண்டுறவங்களுக்கு ஸ்பாட்டில் அமௌண்ட்டு. ஓகே, ஃபஸ்ட் யார் வரது?
ஃபர்ஸ்ட்
நீ யாரேடா?
ஆஹா
சரி ஓகே, ஃபஸ்ட் யார்? நீங்கள் நீங்கள் எவ்வளோ தூரம்னா போயிட்டு வரலாம்,
சின்ன பாக்க போடா, நீ போடா, நான் என்னால போடா.
ஆனால் தாண்டணும். ஆ ஓகேவா? ஆ வாடா.
சின்ன பாக்கா அவர்கள் உடனடியாக வரார்கள்.
பார்த்துனே இருப்போம்.
வரலாம் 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 வரலாம்.
திருவண்ணாமலை மாவட்டம்
ஏய் அந்த கோடு வரும். ஆ வாடா. இல்லை இல்லை
அவுட்டு.
அத்தாள் வாங்க.
இல்லை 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 இல்லை.
அவுட்டு.
இங்கே விளையாடுற விளையாட்டு வீரர்களோட கால் சுளுக்கு போச்சுச்சுன்னா அதுக்கு விளையாட்டு குழு பொறுப்பு இல்லை, நீங்கள் தான் பொறுப்பு. பார்த்து தாண்டுங்க. ஆ அவன் அடுத்து யார் வரது?
வாங்க வாங்க.
வாடா ஹரிஸ் வாடா. அவன் எங்கே வரான் பாரா, அரை கிலோமீட்டர் தூரத்தில் வரான் பாரா. ஏய் ஆளே தெரியலடா, தாண்டானா பாரா.
ஆ
ஏ அவன் அவன் காலே அங்கே வச்சுக்கிறான்டா,
கால் அதுக்கு முன்னாடி வச்சா தலைவாத்தா இப்படி வச்சு இப்படி
தப்பு. அவன் எங்கே தாண்டா?
இந்த வச்சு அந்த வச்சுக்கிற வந்து
இப்போ கோர்ட்டில் வைக்காதனால இவன் ரிஜெக்டட், இவனும் வந்து ஜெயிக்கல.
எட்டு வா எட்டு வா எட்டு வா அப்படின்னு ராகுல் வரேன்.
அடுத்து யார் வரது வாங்க, எத்தனை வாய்ப்புலாம் தரேன். ஆ வாடா வாடா, ராகுல் வரானா? ராகுல் வரான்.
ராகுல் வரலாம் வரலாம்.
ஆ வாடா வாடா.
ஆக்ஷன் ஆக்ஷன் டூ வரலாம்.
தாண்டானா? ஆ அங்கே தாண்டான் உண்மையாவா?
ரெண்டு காலுமே வச்சிட்டேன் இங்கே.
வச்சா ஆ இங்கே தாண்டானா?
இதுல வச்சான். அப்படியே எகிரி இப்படி வச்சிட்டோம்.
பரவாயில்லடா, ராகுல் ஜெயிச்சிட்டான்டா போட்டியில்.
நாங்கடா
ரா சரி வா, லாஸ்ட் ஆள் ராகுல்.
அவன் எடிக்கு வந்தா அவுட்டு.
ராகுல் ஃபஸ்ட்டு வின்னர் லைன் நிற்கிறான். அடுத்து வாடா, அடுத்த போட்டியாளர்
ஆக்ஷன்
கார்த்தி வரான். ஆ வாடா வாடா வாடா. பா அரை கிலோமீட்டர் தூரம் போயிட்டான்டா.
கார்த்திகேயன் வரலாம் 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 வரலாம். சூப்பர் பா.
இல்லை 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 தாண்டல
தாண்டை அங்கை கால் அங்கை
கால்.
தாண்டல. போட்டியாளருக்கு வாய்ப்பு நிறைய கொடுக்கப்படுது. நீங்கள் எத்தனை தடவை தாண்டலாம், எத்தனை தடை
கொஞ்சம் கோடு தெரியல, அதால வைக்கல தெரியல.
எத்தனை தடவை வேணால் நீங்கள் தாண்டலாம், ஆனால் ஜெயிக்கணும், அதான் முக்கியம். ஜெயிச்சாதான் இங்கே பரிசு.
ஆ தாண்ட சொன்ன உடனே பசங்களாம் எங்கே போயிருக்காங்க பாருங்க, அரை கிலோமீட்டர் தூரம் போயிட்டானுங்க. ஏ எங்கடா வேந்தினியா?
சத்தியமா இங்கே வேண்டேன்.
முன்னாடி வேண்ட செத்தா அப்போ நீ ஏமாத்திக்கிற. எங்கே வைக்கிறான் பார்க்கலாம்.
இல்ல
இல்லை இல்லை. இப்போ போட்டியாளராக சுதி போறாரு. தாண்டலை, பாவம் சின்ன பையன் கஷ்டப்பட்டுக்கிறான், தாண்டல. ஆ வரேன், அடுத்து வரேன், அடுத்து வரேன். தீயா ஒருத்த வரான்பா, மஞ்சள் டீஷர்ட் போட்டுக்கின்னு. தாண்டானா இல்லையா பார்க்கலாங்க. அங்கிருந்து வேகமாக வந்தா இங்கே வந்தா ஸ்லோ பண்ணிட்டேடாடி.
ஹரிஸ்வரன்
இதோ வரான் வரான் பாருப்பா, ஹரிஸ் வரான்பா, வேகமாக வரான்பா, வேகமாக வரான்பா.
சேவடன் வா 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 வா.
தாண்டுவான்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, இரு எப்படி எங்க தெரியல. அவன் எங்க தெரியல.
ஏடா கோடு எங்க தெரியலையா? இப்போ கார்த்தி வராரு, தீயா வராருப்பா கார்த்தி.
ஆக்ஷன் த்ரீ. ஓ தாண்டிட்டா தாண்டிட்டா.
தாண்டானா? கால் எங்கே வச்சேன் ஃபர்ஸ்ட்? ஒழுங்கா ஃபர்ஸ்ட் பார்,
கால் பாரு, நீயே பாரு. இங்க வச்சு அண்ணா செடி வச்சா கரெக்டா அங்க வச்சேன் பாரு. இந்த பாரு கால் அடியெல்லாம்.
யார் தாண்டது?
இதோ அதோ
இந்த போட்டியோட வின்னராக கார்த்தி ஜெயிச்சிட்டாரு. அதனால கார்த்திக்கு பாராட்டி அவருக்கு பரிசு வழங்கப்படுகிறது. இந்த பரிசு யார் கொடுக்குறது?
பரிசு நான் கொடுக்குறேன்.
நான் கொடுக்க நான் கொடுக்குறேன் நான் கொடுக்குறேன்.
நான் கொடுக்கிறேன்.
ஆ இந்தா இந்தா போகிறேன்.
நான் கொடுக்குறேன். நான் கொடுக்குறேன். நில்ற வாடா, இப்படியே நில்ற.
போட்டியில் ஜஸ்ட் மிஸ்ல தோத்த ராகுல் வெற்றியாளருக்கு காசு கொடுக்குறாரு. வெற்றியாளர் காசு இதை வாங்கிக்கிறாரு. போட்டியில் ஜெயிச்ச கார்த்தி இப்போ காசு வாங்கிக்கிறாரு. அந்த காசு எவ்வளோ ஆகுது?
இருபது ரூபா. இருபது ரூபா.
ஆ வெற்றியாளருக்கு இருபது ரூபா வழங்கப்படுது. ஆ ஓகே. ஏ ஏ கை தட்டுறா. ஆ ஓகே. லாங் ஜம்ப்பில் இப்போ ஒரு பயப்புல தீயா இருக்காரு. இவரெல்லாம் போலீஸ் அடிக்க போனால் ஈஸியாக எடுத்துப்பாங்கப்பா. நல்ல ஆள் கை கொடுப்பா.